அதாவது சில சொல்லுவாங்க, சில அமைச்சர்கள் வந்து செருப்பு போடாமல் சட்டமன்றத்துக்கு போவாங்க. ஏன்னா தலைவர் முன்னாடி செருப்பு போட மாட்டாங்க. இந்த குனிஞ்சு நிற்கிறது, ஹெலிகாப்டர் கும்பிடுறது, குனிஞ்சே கிடக்கிறது, இந்த மாதிரியான செயல்களெல்லாம் வெறுத்த தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு தலைவன் அடிமை, ஒரு ஆண்டான் அடிமை, ஒரு தற்புகழ்ச்சி, தலைமையை துதிபாடுவது அப்படிங்கிற ஒரு அரசியலை இந்த தமிழக வெற்றி கழகம் கட்டமைக்குது. இந்த பொதுக்கூட்டத்தை பார்த்த பிறகு மொத்தமாக நமக்கு தோணுது என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகங்கிறது திமுகவுடைய இன்னொரு வெர்சன், அவ்வளவுதான். இல்லை எந்த விதத்திலையும் அவங்க மாற்று கிடையாது. இன்னொன்று, பேசிய பேச்சாளர்கள் கடைசி வரைக்கும் நானும் உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்தேங்க, யாராவது ஒருத்தனாவது இந்த கொள்கையை விளக்கிடுவான், யாராவது ஒருத்தராவது சொல்லிடுவாங்க. சமூக நீதின்றாங்க, சமத்துவன்றான், மதச்சார்பின்மைன்றாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கொள்கையை சொல்லவில்லை. வேலுநாச்சியார் யாரு, அம்பேத்கர் யாரு, அஞ்சலை அம்மாள் யாரு, பெரியார் யாரு அப்படிங்கிறத விளக்குறதான் கொள்கைகளை கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் கொள்கைகள் கூட கிடையாது. முதல்ல ஏன் கொள்கை தலைவராக வச்சிருக்காங்கன்னு தெரியல. வேலுநாச்சியாருக்கு தனித்த கொள்கை என்ன? வேலுநாச்சியார் வீரத்தினுடைய வெள்ளை நிலம். வேலுநாச்சியார்ட்ட இருந்து நீ என்ன கொள்கை எடுத்துக்கிற தெரியாது. காமராஜருக்கும் அஞ்சலி அம்மாளுக்கும் தனித்தனி கொள்கை கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான். அங்கிருந்து என்ன கொள்கை எடுத்த, இங்கிருந்து என்ன கொள்கை எடுத்தேன்னு தெரியல. அப்போ காங்கிரஸ் கட்சியோட கொள்கைக்கும் தவெக கொள்கைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஏன்னா காங்கிரஸ் காமராஜர் கொள்கை தலைவராக ஏற்றுக்கணும்னா காமராஜர் நேருவினுடைய கொள்கை தான் ஏற்றுக்கிட்டாரு. அப்போ அவருக்குன்னு தனி கொள்கையில ஒன்று கிடையாது, அவர் நேர்மையினுடைய அடையாளம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அப்புறம் ஈவே ராமசாமி அவர்கிட்ட நாங்கள் கடவுள் மறுப்பை மட்டும் விட்டுருவோம், மற்ற எடுத்துக்குவோம். மற்ற எடுத்துக்கோன்னா மூடநம்பிக்கை ஒழிப்பு, பகுத்தறிவு, இதை எடுத்துக்கிறியா ஏத்துக்கிறியா அது தெரியல.